நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது திமுக கட்சி சேர்ந்தவர், பாரதிய ஜனதா அமைச்சரவையிலே சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் இந்த நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வந்ததும் அவர்கள் இன்றைக்கு ரத்து செய்ய வேண்டும் என்று மக்களை ஏமாற்றி நாடகம் அடிப்பதும் திமுக கட்சி, திமுக தலைவர். தமிழ்நாட்டு மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய, பாதிப்புக்கு அடையக்கூடிய எந்த திட்டம் எப்பொழுது வந்தாலும் எதிர்த்து போராடி வெல்வோம். அந்த தில்லு திராணி எங்ககிட்ட இருக்குது. வேளாண் பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீங்க காய்கறிகளை எடுத்துட்டு போய் போட்டு இது என்ன காய்கறின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, நான் பச்சை துண்டு போட்டா பச்சை போய் சொல்லிக்கிட்ட பழனிசாமின்னு சொல்றாரு. ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மேடை போடுங்கள், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீர்கள். யார் விவசாயி என்பதை நிரூபணம் காட்டுகிறேன். சும்மா மேடையில் ஏறி பேசிட்டு போனா பத்தாது. மக்கள் எல்லாம் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், விவரம் தெரிந்த மக்கள். உங்களுடைய பொய்யான பேச்செல்லாம் எடுபடாது திரு ஸ்டாலின் அவர்களே.